அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்னைக்கு நம்ம ஆரோக்கியத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த உலகம் எப்படி தெரியுமா? நம்மளால் ஆதாயம் இருந்தால் கொண்டாடுவார்கள். நம்மளால் எதுவும் செய்ய முடியலன்னா கை கழுவி விடுவாங்க. அப்படித்தான் இந்த உலகம் பந்த பாசத்தை இழந்து கொண்டிருக்கிறது. இந்த சமுதாயத்தை நாம் மாற்ற வேண்டும். அதனால் அனைவருக்கும் இந்த ப பதிவை பகிருங்க. ஏன்னா இது வந்து ஒரு பெரிய பதிவு, முக்கியமான பதிவு உங்களுக்காக. நம்மளால் எதுவும் செய்ய முடியலன்னா நம்மளை கை கழுவி விடுவார்கள் அல்லது ஒதுக்கி விடுவார்கள். அது கணவனாக இருக்கட்டும், அல்லது மனைவியாக இருக்கட்டும், அப்பா அம்மாவாக இருக்கட்டும், அண்ணன் தம்பியாக இருக்கட்டும், சரி பெத்த பிள்ளைகளானா இருந்துட்டும், இந்த உடம்பை நீங்கள் ஆரோக்கியமாக வச்சுக்கலைன்னா உங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையை சந்திக்கணும். ஆரோக்கியம்னா உங்கள் உடம்பை நீங்களே குளிப்பாட்டிக்கணும், உங்கள் ட்ரெஸ்ஸை நீங்களே போட்டுக்கணும், உங்களோட உணவை நீங்களே எடுத்து சாப்பிடணும், உங்களுடைய வேலைகளை நீங்களே செய்யணும். இதான் ஆரோக்கியம். அப்போது இந்த வேலைகள்லாம் உங்களால் செய்ய முடியலன்னா உங்கள் ஆரோக்கியம் போய்கொண்டிருக்கிறது. உங்களுக்கு கடைசி வரைக்கும் மதிப்பு இருக்கணும்னா உங்களோட மல மூத்திரத்தை நீங்களே சுத்தம் பண்ணணும். அதாவது பாத்ரூம் போகிறதுக்கு நீங்களே போகணும். எனது வாழ்க்கையில் தொந்தரவு இல்லாமல் வாழணும்னு நீங்கள் பெரிய கோடீஸ்வரனாகவே இருந்தாலும் ஆரோக்கியம் இல்லைன்னா உங்கள் ரூம் பக்கம் கூட யாரும் வரமாட்டாங்க. இதை கேட்க கசப்பாக தான் இருக்கும். பந்தபாசமற்ற இந்த உலகம், நோயற்ற வாழ்வு, குறையற்ற செல்வம். ஆரோக்கியத்தில் மட்டுமே நாம் நலமோடு வாழலாம். இந்த ஆரோக்கியத்தில் காம்ப்ரமைஸே பண்ணாதீங்க.
பல கோடி ரூபாய் நீங்கள் ஓடி ஓடி சம்பாதிச்சாலும் பெரிய வீடு வாங்கலாம், ஏசி வாங்கலாம், கார் வாங்கலாம். உடம்புல வியாதி வந்தால் இந்த ஏசி காரு நம்மளை காப்பாற்றுமா? சுகம் தருமா? சத்தியமாக தராது. ஆரோக்கியமாக இருந்தால் சுகமாக வாழலாம். உங்கள் உடல் உறுப்பு மேலே நீங்கள் மரியாதை செய்யுங்க. அப்போது உங்கள் செல்ஃபோனு கீழே விழுந்துருச்சு, உடஞ்சிருச்சுன்னா காசு கொடுத்து வேறு செல்ஃபோன் வாங்கலாம். உங்கள் கார் ரிப்பேர் ஆகிடுச்சு, ஓட்ட முடியல, காரை கொடுத்துட்டு வேறு கார் வாங்கலாம். உங்கள் உடை கிழிஞ்சி போச்சா உங்கள் உடைய காசு கொடுத்து வாங்கிக்கலாம். ஆனால் உங்களுடைய உடல் உறுப்பை இன்னைக்கு பல கோடி கொடுத்தாலும் அதுக்கு சமமாகாது. ஒரு முடி உதிர்ந்தா கூட அதுக்கு பல லட்சம் ரூபாய் செலவு பண்ண வேண்டியதாக இருக்கு. நிறைய பேரை பார்க்குறோம், முடியை உருக்கி வச்சுருக்காங்க, பல கோ பல லட்சம் பல கோடி செலவு பண்ணுறாங்க. கண்ணு பிரச்சனை பல லட்சம் செலவாகுது, காது கேட்கல பல லட்சம் செலவாகுது. உடல் உறுப்புக்கு எத்தனை கோடி கொடுத்தாலும் இந்த ஒரிஜினலுக்கு சமமானது எதுவுமே இல்லை. அதனால் எங்கே தேடினாலும் இந்த அற்புதமான ஒரு உடல் உறுப்பு ஒரிஜினலாக கிடைக்காது. அது பத்திரமா பார்த்து கொள்ளுங்க. ஆரோக்கியமாக இருந்தால் நல்லது. நீங்கள் ஓடுங்க, ஆடுங்க, விளையாடுங்க, சம்பாதிங்க, எல்லாம் உங்கள் ஆரோக்கியத்திற்கு நீங்கள் நேரம் ஒதுக்கித்தான் ஆகணும். ஆரோக்கியத்தை இழந்துவிட்டு வேற எதை சம்பாதிச்சாலும் என்ன பண்ணுறது? தூக்கத்தை விட்டுட்டு கட்டில் வாங்கினா அது எப்படி? என்ன பண்ணுறது? கட்டில் வச்சுட்டு என்ன சாதிக்கிறது சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ கண்ணை விட்டுட்டு ஓவியம் வரைஞ்சிட்டா எப்படி பார்க்கறது? அவசியமே கிடையாது. ஆரோக்கியம் ஆரோக்கியம் மட்டும்தான் ரொம்ப முக்கியமானது. அதனால் ஆரோக்கியமாக இருங்க, அன்பாக இருங்க. இந்த காலம் செல்வங்களுக்கு, மழலை செல்வங்களுக்கு கற்றுக் கொடுங்க. அன்பு, பாசம், சொந்தம் இதெல்லாம் மறுபடியும் நம்ம இந்த சமுதாயத்தை நாம் தொலைத்ததை மீண்டும் உருவாக்குவோம். மனித சமுதாயம் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று நாம் மாற்ற வேண்டும். அதனால் ஆரோக்கியமே சிறந்த வாழ்க்கைக்கு முக்கியம் என்பதை உணர்ந்து கொண்டு இந்த பதிவை செய்கிறேன். குருவே சரணம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஞான சக்தி பீடத்தில் என்றென்றும் இணைந்திருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தர்ம சேவைகளுக்கு ஆதரவு கொடுங்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன்.